அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று ஒரு ஜாரத்து பயணம். நாகூரில் அதிசயம் நிறைந்த இடம் உள்ளது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், முழுமையாக பாருங்கள். இந்த மாதம் மொஹர்ரம் மாதம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மாதத்தில் நாகூர் தர்காவில் உள்புறத்தில் அசனார் உசனார் அவங்களுடைய நினைவு இடம் நாகூர் தர்காவில் உள்புறத்தில் உள்ளது. அந்த இடத்தில் ஒரு கிராமத்தும் ஒரு அதிசயமும் இடம் உள்ளது. இந்த குழியை பார்த்தீங்கன்னா அந்த குழி உள்ளக்கத்தான் சர்பத்து கரைச்சி வைப்பாங்க. அடுத்த வருடம் இந்த மொஹர்ரம் மாதம் பிறை ஒன்றில் இந்த சர்பத்தை குழியை எடுத்து ஓப்பன் பண்ணுவாங்க. கெட்டு போகாமல் அந்த சர்பத்து பானை அப்படியே இருக்கும். இது கிராமத்தாக என்று சொல்லப்படுகிறது, அதிசயம் என்று சொல்லப்படுகிறது. ஹசனார் ஹுஸ்னார் நினைவிடத்தில் பல கிராமத்துக்கள் உள்ளது. அந்த இடத்த தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கீங்க. ரொம்ப விசேஷமான அந்த இடம், பவர்ஃபுல்லான இடம். நம்ம என்ன நியத்து பண்ணிட்டு போகிறோம்.